இளைஞர்கள் வண்டிகள்ல தொங்கிக்கிட்டும் ஆடிக்கிட்டும் அவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லாம, ரோட்ல போற மத்தவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லாம கை கால் உடையுது. அதனால் நிரந்தர ஊனமானவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? அன்னதானம் போடுறாங்க, நோட்டு புத்தகங்கள் வழங்குறாங்க, இதெல்லாம் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இதெல்லாம் வெளியே தெரியாம இந்த ஒரு சில பேர் பண்ற தப்பு, இந்த அடாவடித்தனம், இந்த ரோட்ல ஆடிக்கிட்டு போறது, காருகள்ல சலம்பல் பண்ணிட்டு போறது, இதுதான் வெளியே தெரியுது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் வாழ்ந்த காலத்துல என்னைக்காச்சும் சாதியை தூக்கி பிடிச்சிருக்காரா? குற்ற பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடி அதை நீக்கி கொடுத்தாரு. ஆலய நுழைவு போராட்டம் நடத்தி தாழ்த்தப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ள கொண்டு கொண்டு போனார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நம்ம வணங்க போகும்போது எப்படி வண வணங்க போகணும்?
muthal kural, இது உங்கள் குரல்.
சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக வீடியோ வெளியிட்ட சுதாகர் கோபி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்ப அவங்க சொன்னதுல என்ன தப்பாயிருச்சு? எதுக்காக எல்லாரும் பொங்குறீங்க? இப்போ குருபூஜைக்கு போற ஆஹ் போற இளைஞர்கள் வண்டிகள்ல தொங்கிக்கிட்டும் ஆடிக்கிட்டும் ஆஹ் அவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லாம, ரோட்ல போற மத்தவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லாம போறாங்க. அப்படி போறதுனால கை கால் உடையுது. அதனால் நிரந்தர ஊனமானவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? மதுரையில எடுத்துக்கோங்க, மதுரை குருபூஜையை வில்லாபுரம், ஆஹ் கீரைத்துறை, சிந்தாமணி, புதூர், செல்லூர் இந்த ஏரியால இருந்து பால்கோடா, முளப்பாரின்னு இங்க கோரிப்பாளையத்துக்கு வர்றாங்க. இந்த குருபூஜைகளுக்கு அன்னதானம் போடுறாங்க, ஆஹ் நோட்டு புத்தகங்கள் வழங்குறாங்க. இதெல்லாம் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இதெல்லாம் வெளியே தெரியாம இந்த ஒரு சில பேர் பண்ற தப்பு, இந்த அடாவடித்தனம், இந்த ரோட்ல ஆடிக்கிட்டு போறது, காருகள்ல சலம்பல் பண்ணிட்டு போறது, இதுதான் வெளியே தெரியுது. சோ சோசியல் மீடியால நியூஸுகள்ல இதுதான் செய்தியா வருது. கர்ப்பிணி பெண்களோ குழந்தைகளோ இவங்க வர்றாங்களேன்னு பயந்துகிட்டு போற மாதிரிதான் இருக்கு. என்னைக்குமே வந்து இப்படி வாங்கன்னு அவருங்க சொன்னதே இல்லை. அவங்க வாழ்ந்த காலத்துல சாதியை தூக்கி பிடிச்ச தலைவர் தலைவர்களும் கிடையாது. உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் வாழ்ந்த காலத்துல என்னைக்காச்சும் சாதியை தூக்கி பிடிச்சிருக்காரா? குற்ற பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடி அதை நீக்கி கொடுத்தாரு. ஆலய நுழைவு போராட்டம் நடத்தி தாழ்த்தப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ள கொண்டு கொண்டு போனாரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நம்ம வணங்க போகும்போது எப்படி வண வணங்க போகணும்? ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அமைதி பேரணியா தான் போயிருக்காங்க. அப்புறம் கால ஓட்டத்துல சாதிய அரசியல்வாதிகள் தங்களுடைய சுயநலத்துக்காக, சுயலாபத்துக்காக இந்த மக்களை பயன்படுத்திக்கிட்டு எம்எல்ஏ எம்பி ஆனாங்க. இன்னைக்கு முக்குலத்தோர் சமுதாயத்தை பிரதிநிதி பிரதிநிதித்துவப்படுத்துற ஏதாச்சும் ஒரு அரசியல் ஒரு அரசியல் கட்சியை சொல்லுங்க, இல்ல ஒரு அரசியல்வாதியை சொல்லுங்க. ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு முக்குலத்தோர் சமுதாய தலைவர் இவருண்டு யாரையாச்சும் ஒருத்தர் அடையாளப்படுத்தி சொல்லுங்க பார்ப்போம். அப்படி யாருமே இல்லை. நேதாஜிய தலைவரா ஏத்துக்கிட்டு தேவர் வந்து பயணிச்சாரு பார்வர்ட் பிளாக் கட்சியில. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்கிய தேவர் பயணிச்சாரு. அப்படி நீ உண்மையான தேவருடைய விசுவாசியா இருந்தா நீ பார்வர்ட் பிளாக் கட்சியை வளர்த்துருக்கணும். இன்னைக்கு அந்த பார்வர்ட் பிளாக் கட்சி எங்க இருக்குன்னே தெரியல. பி வி கதிரவன் ஒரு அணியிலையும், ஆஹ் ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர் ஒரு அணியிலையும், இப்படி அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற தலைவர்கள் வந்தீங்கன்னா திராவிட கட்சிகளோட எந்த திராவிட கட்சிகளோட கூட்டணி இருக்காங்கன்னே தெரியல. சட்டமன்றத்துல எதிர்கட்சி வரிசையில இருந்த பார்வர்ட் பிளாக் கட்சி இன்னைக்கு அழிஞ்சே போச்சு. அன்னைக்கு மூக்கையா தேவர் வந்து ஆஹ் திருநெல்வேலியிலையும் கமுதியிலையும் இங்க உசிலம்பட்டியிலையும் தேவர் காலேஜை உருவாக்குனாரு. அந்த தேவர் காலேஜ்ல இன்னைக்கு எல்லா சமுதாய மாணவர்களும் படிக்கிறாங்க. அப்படித்தான் வந்து தேவரோ மூக்கையா தேவரோ எல்லாத்துக்கும் பொதுவான காரியங்களை தான் செஞ்சாங்க, எல்லாத்துக்கும் பொதுவான தலைவர்களாக தான் இருந்தாங்க. ஆனா அவர் பேரை சொல்லிக்கிட்டு அரசியல் செய்த டாக்டர் சேதுராமன் அவரா இருக்கட்டும், இப்ப ஸ்ரீதர் வாண்டையாரா இருக்கட்டும், ஏ எம் மூர்த்தி தேவரா இருக்கட்டும், தங்களுடைய சுய நலத்திற்காக சுய லாபத்திற்காக திராவிட கட்சிகளோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இந்த திராவிட கட்சிகள் தான் வந்து தேவரை வந்து தவறா பயன்படுத்துறாங்கன்னு மறுபடியும் அவங்க மேலேயே குற்றம் சுமத்துறாங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இதெல்லாம் சுட்டி காட்டி தான் சுதாகரும் கோபியும் சூப்பரா நல்லது ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்காங்க. அவங்கள பாராட்டாம அவங்கள வந்து மிரட்டுற துணியிலையும் இந்த ஏ இப்போ ஒருத்தர் பட தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லி சௌத்ரி தேவர்னு ஒருத்தர் உருவாயிருக்காரு. அவர் எந்த படத்தை தயாரிச்சாருன்னே தெரியல. ஏதாச்சும் ஒரு படம் தயாரிச்சு வெளியிட்டு இருக்காரா? அப்படி ஏதாச்சும் ஒரு படம் இருந்தா சொல்லுங்க. அப்படி நல்ல ஒரு வீடியோவை, ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு வீடியோவை வெளியிட்ட சுதாகர் கோபிக்கு நீ கொலை மிரட்டல் விடுறீங்க. இந்த மாதிரி ஆட்களை நம்ம வந்து பாதுகாக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை, இந்த மாதிரி வீடியோக்களை நம்ம வரவேற்கிறோம், பாராட்டுறோம். இது மேலும் வளரணும், இது சமுதாய நல்லிணக்கம் ஏற்படணும். குரு பூஜை கொண்டாடுகிற தலைவர்கள் அனை அனைவருக்குமான பொது தலைவர்கள். அவங்க எல்லாரும் ஏத்துக்கிற எல்லாரும் வணங்குற ஒரு தலைவர்களா நம்ம உருவாக்கணுமே ஒழிய, அவங்க குறிப்பிட்ட சாதிய வட்டத்துக்குள்ள குறுக்கி ஒரு சாதிய தலைவரா அடையாளப்படுத்துற இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஏத்துக்கவே முடியாது. நம்மளுடைய வழிபாடு மற்றவர்களையும் வணங்க தூண்ட வேண்டுமே தவிர முகம் சுளிக்க வைக்க அளவுக்கு இருக்கக்கூடாது. இப்படித்தான் ஒரு தலைவரை நம்ம வணங்கணும்.
முதல் குரல். இது உங்கள் குரல்.